அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் ஒரு ஹதீஸில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். புகாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வின் மீதும் மறுமையின் மீதும் நம்பிக்கை வைத்தவர்கள் ஃபல் யுக்ரிம் தைஃபஹ், தங்களுடைய விருந்தாளிகளை அவர்கள் சங்கைப்படுத்தட்டும்.
ஒரு
மூமினை பொறுத்தமட்டில் விருந்துக்காக யார் வந்தாலும் அவர்களிடத்தில் வெறுப்பை காட்டுவது, வேண்டா வெறுப்பை காட்டுவது என்பது இருக்கக்கூடாது. அது உறவினர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்கள் அல்லாமல் இருந்தாலும் சரி, விருந்தாளியாக யாரும் நம்மிடத்தில் வருகை தந்தால் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், சங்கைப்படுத்த வேண்டும், கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பது ஒரு மூமினிடத்தில் இருக்க வேண்டிய பண்பு.
பண்பு.
ஸல்லல்லாஹு அவர்கள் இங்கே நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள், அல்லாஹ் மறுமையின் மீது நம்பிக்கை வச்சவங்க விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துங்க, சங்கை செய்யுங்கள். வமன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யஸில் ரஹிமஹ், அல்லாஹ்வின் மீது மறுமையின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் இரத்த பந்தங்களை சொந்த பந்தங்களை சேர்த்து வாழ்ந்து கொள்ளுங்கள் என்றும் சொல்றாங்க. அப்போ மூமினிடத்தில் இருக்க வேண்டிய அடிப்படையான ஒரு பண்பு என்பது இரத்த பந்தங்கள் சொந்த பந்தங்களை வெட்டி விடாமல் முறித்து விடாமல் அவர்களை அரவணைத்து வாழ்வது. இரத்த பந்தம் சொந்த பந்தம் என்று சொன்னால் தந்தை வழியாகவும் தாய் வழியாகவும் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த உறவுகள், தாய் தந்தையினுடைய உடன்பிறவிகள், சிறிய தந்தை பெரிய தந்தை, சிறிய சின்னம்மா பெரியம்மா, சாச்சி மாமா அத்தை, இந்த மாதிரியான பல இதில் நம்ம இவங்களை நம்மளுடைய வழக்கத்தின் அடிப்படையில் நம்ம அழைப்போம். அவங்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய சந்ததிகள், அவர்களுடைய பேரர்கள் என்று தாய் வழியாக தந்தை வழியாக நமக்கு இருக்கக்கூடிய சொந்த பந்தம் இதுதான் இரத்த பந்தம். இந்த இரத்த பந்தத்தை நாம் முறித்து வாழக்கூடாது, அரவணைத்து வாழ வேண்டும் என்பதை இந்த இடத்திலே வலியுறுத்தி சொல்லப்படும்.
ஈர்து.
ஈமான் இருந்துச்சுன்னா அதை செய்யுங்க, மறுமையின் மீது நம்பிக்கை இருந்தால் அதை செய்யுங்க என்று ரசூல்லா சொல்ல வருவதனுடைய பாணி, இதனுடைய இந்த ஸ்டைல், இந்த பாணிக்கான அர்த்தம் என்னன்னா, அல்லாவிடத்தில் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் வேணும்னா ரத்த பந்தத்தை நீங்க சேர்ந்து வாழ்ந்துக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். நான் வேணும்னா இதை செய் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அல்லாஹ் வேணும்னா, மறுமை வேணும்னா, மறுமையில சொர்க்கம் வேணும்னா இதை செய்யுங்க அப்படிங்கிற பாணியில் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஹதீஸை சொல்லக்கூடியதை நாம் பார்க்க முடிகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஹதீஸினுடைய இறுதி வார்த்தை, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யகுல் கைரா அவ் லயஸ்முத். அல்லாஹ் மறுமையின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியவங்க பேசினா நல்லதே பேசட்டும், அல்லது மௌனமாக வாயை அவர்கள் வாய்ப்பொத்தி இருந்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நல்லதை பேசினால் நன்மை, தீமையை பேசினால் அது பாவமாக சில சந்தர்ப்பங்களிலே அது நரகத்திற்கும் ஒரு மனிதனை இழுத்து செல்லக்கூடியதாக இருக்கிறதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை சொல்றாங்க.